செம்ம எக்ஸைட்மெண்ட்டில் 3 பேரும் அன்பாக்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஷீபு சில எனக்கு போர் அடிக்குது, சரி வீட்டில் புதுசாக ஒரு பெட்டை ஆட் பண்ணலான்னு யோசிச்சிருந்தோம். அதை தான் இப்போ எல்லாரும் அன்பாக்ஸ் பண்ணிகிட்ருக்கோம்.
போ எடுத்துக்க, போ போ, அவள்கிட்ட வாங்கிக்க, வாங்கிட்டு வாடா செலினு.
என்ன வாங்கியிருக்கோம்னா ஒரு குட்டி ரெட்டைல் கேட்ஃபிஷ். இது ஒரு மான்ஸ்டர் ஃபிஷ், பெருசாக வரும்னு சொல்லியிருக்காங்க.
மீன்டி மீன்டி, அடி அடி அடி. இல்லை பாரு, இருக்குல்ல பாரு.
இதை போட்டு வளர்க்குறதுக்கு ஒரு இடம் வேணுமே. ஆல்ரெடி ஸ்டூடியோவில் இருக்க டேங்க்கில் போடலாமான்னு யோசித்தேன். ஆனால் டேங்கை எட்டி பார்க்குறது தான் தெரியுது, ஆல்ரெடி நிறைய பேர் இருக்காங்க, எங்களுக்கு கண்டிப்பாக அதில் இடம் பத்தாது. இப்போ வேறு வழியே இல்லை, கார்டனில் ஆல்ரெடி இருக்க மான்ஸ்டர் ஃபிஷ் கூட தான் விட முடியும். கார்டன் வந்து டேங்க்கை 3 பேர் எட்டி பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியுது அந்த ஃபிஷ் நல்லா பெருசாகிடுச்சு. அது பக்கத்தில் இது எலிக்குட்டி மாதிரி இருக்குது.
ஆல்சோ இந்த
டப்பு ரொம்ப ஹைட்டாக இருக்குது. ஷீப்பு செல்லினால எட்டி வேடிக்கை பார்க்க முடியாது. அவங்க 2 பேர் பார்க்குற மாதிரி ஏதாச்சும் ஒரு டப் ரெடி பண்ணலான்னு இந்த டப்பை எடுத்து தண்ணி ஃபில் பண்ண ஆரம்பிச்சு வீடியோவில் வாங்கி விட்ட மாலிஸ் எல்லாம் செம்ம ஜாலியாக சுற்றிட்டு இருக்காங்க.
நான்
அந்த வீடியோ பார்க்கலன்னா லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், செக் பண்ணி பாருங்கள்.
ஷீபு செம்ம ஹாப்பியாக இருக்கான் போல், ஃபிஷ்ஷை விட்டு நகரவே இல்லை, பக்கத்துலேயே இருக்கான். சரிடா கொஞ்சம் நேரம் ஃபிஷ் அதில் மிதக்கவெல்லாம் ஸ்ட்ரெஸ் ஆகாமல் இருக்குன்னா கேட்கவே இல்லை, பக்கத்துலேயே நின்றுக்கிட்டு இருக்கான்.
இதுக்குள்ளே டெக்கரேஷன் வைக்கணுமே. ஷீபுவோட ஃப்ரெண்டு வீட்டில் தான் டெக்கரேஷன் ஆட்டே போட்டுட்ருக்கோம். இதுக்குள்ளே யார் ஷீபுக்கு ஃப்ரெண்டு இருக்கான்னா இவங்க தான். இவங்க ஒரு ஹெர்மிட் கிராப், ஷீபுவோட ஜிகிரி தோஸ்து. இது வீட்டில் தான் கல் மண்ணுன்னு எல்லாத்தையும் ஆட்டையை போட்டு அதில் டெக்கரேட் பண்ண போகிறோம். நம்ப மாட்டீங்க, இந்த ஹெர்மிட் கிராப்பை எடுத்து மோஸ்ட்லி வெளில விட்டுருவேன். ஷீபு கூட விளையாடிட்டு இருக்கும். என்ன கடிக்கும், ஆனால் ஷீபுவை கடிக்காது. எனக்கு அதுதான் ஆச்சரியமாக இருக்கும்.
தள்ளிக்கா.
அதுலேருந்து ஆட்டையை போட்ட பொருள்லாம் எடுத்து வாஷ் பண்ணுறதுக்கு 3 பேர் வந்துட்டோம். எதையும் ஈஸியாக வாங்கிடலாம் போல், மெயின்டைன் பண்ணுறது தான் கஷ்டம்னு தோணுது. ஏன்னா அந்த மீன் நார்மல் ஃபுட்லாம் சாப்பிடாதான், ஒன்லி நான்வெஜ்ஜாக, அதுவும் சிக்கனோட ஹார்ட் மட்டும்தான் சாப்பிடுமா. இது கேட்குறப்ப ஷீபு கூட இவ்வளோ வெரைட்டியாக சாப்பிட மாட்டேன்னு தான் தோணுச்சு. அதுவும் இந்த ஏஜில் அந்த சிக்கன் ஹார்ட்டும் சாப்பிடாதான், வாம்ஸ் மட்டும்தான் சாப்பிடணுமா. உள்ளே போயிட்டு சோக்காகி செத்துருமா. இங்கே நான் வாம்ஸ் தேடுறது, கொல்லையில் ஏதாச்சும் எர்த்து வாம்ஸ் இருக்கான்னு தேட ஆரம்பிச்சு. கொல்லையில் தேடுறேன்னு சொன்னேன்னா, கொல்லைனா கார்டன் இல்லை பேக்யார்னு அர்த்தம். ஊர் சைடில் அந்த மாதிரி தான் சொல்லிப்போம். இதுவும் தமிழ் தான்.
இங்கே ஏத்தியா செலினு? அவனாச்சும் ஹெல்ப் பண்ணுறீங்களா? ஒருத்தன் ஹெல்ப் பண்ண மாட்டீங்களா வந்து? இங்கே செலினு, இங்கே பாருடி. ஐயோ எங்கே போச்சுன்னு தெரியலையே. ஐயோ ஓடிடுச்சு, உள்ளே ஓடிடுச்சு செலின்னு. ஐயோ சரி விடு, திரும்பி பண்ணிட்டோம்.
இதை அப்படியே போட்டோம்னா மண்ணெல்லாம் இருக்கும், மீன் டைஜஸ்ட் ஆகாமல் மண்டையை போட்டுரும். அதனால் வாஷ் பண்ணிட்டு போட்டுடலாம்.
ஓடிடுச்சுடா, உள்ளே ஓடிடுச்சுடா. ஏய் இருடா, ஏய் இருடா, குடிக்காதடா, தண்ணியை குடிக்காதடா, தண்ணியை குடிக்காதடா.
ஃபிஷ் ஒரு வழியாக புது இடத்துக்கு செட்டில் ஆயிடுச்சு. 3 பேர் அதை வேடிக்கை பார்த்துட்டு டைமும் ஓடிடுச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை பார்க்க.